கோவப்படக்கூடாது. எமோஷனா இருக்கும், ஜெயிக்க முடியும். அந்த எமோஷன் நமக்குள்ள வச்சிருக்கணும். அந்த எமோஷனை வேலை செய்யற இடத்துல காட்டணும், பிசினஸ்ல ஆரம்பிக்கிறதுல காட்டணும். நீ தாண்டான்னு ஒரு மாஸ்டர் பீஸ்ல காட்டணும். நான் தாண்டா அப்படின்னு சொல்லணும். அந்த கெத்து உங்களால முடியும். எவ்வளவு கடனோட இருந்தாலும் சரி, எவனையும் கம்பேர் பண்ணாதீங்க, காம்படிட் பண்ணாதீங்க. உங்களை நீங்க கம்பேர் பண்ணுங்க. உன்னுடைய லைஃப் ஸ்டைலுக்கான ஒரு கோலை, இலக்கை வை, அதை நோக்கி போ. இப்ப நான் வந்து யோசிக்க முடியுது. எனக்கு நான் இப்ப பல கண்ட்ரிக்கு போயிருக்கேன், பல இடத்து என்னுடைய பணி அந்த மாதிரி மாறிச்சு. நான் கன்சல்டிங் வந்த பின்னாடி நிறைய நாடுகளுக்கு போயாகணும். நான் சுத்தி அப்ப நான் ஒரு கண்ட்ரிக்கு ஒரு 5 நாள் போறேன்னா 2 நாள் சுத்தி பார்ப்பேன், 3 நாள் கிளைண்டோட இருப்பேன். ஒரு நாள் அந்த புத்த இடங்களுக்கெல்லாம் போவேன், மெடிடேஷன் கத்துப்பேன். பர்சனல் சுத்தி பார்க்கறது இருக்கும், பர்சனல் டெவலப்மெண்ட் இருக்கும், கிளையண்ட் முக்கியம். அப்ப எல்லாருக்கும் இது அமையாது. நான் அமைச்சுக்கிட்டேன். ஏன்னா அவ்வளவு நான் சொல்றேன், என்னை வந்து 3 அடியில குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. எந்திரிச்சு வர்றதுக்கு என் குரு வந்தாங்க. உங்களுக்கும் ஒருத்தன் வருவான். உங்களோட குரு அருள் இருந்து எல்லாமே நடக்கும். நீங்க என்ன சொன்ன, உயிருள்ள பணமா போய் உட்கார்ந்த எண்ணெயை மாத்த முடியும்.